Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு போட்டிருக்கோம். இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருச்சி. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். வேணுன்றவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பும் பட்சத்தில் இதோட ரேட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ப்ராப்பராக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேயா? இப்போது இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் என்னென்ன அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய புறாக்களோட பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2800 டு 1300. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபைனல் ரேட்டு. ஓகேங்களா? சாரி, 1000. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஃபைனல் ரேட்டு. அதனால் இந்த புறாக்களில் எது வேணும்னாலும் சரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்புங்க. ரேட்டை என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. எதனால் இதில் ரேட்டு மென்ஷன் பண்ணலன்னா ஒரு சிலதெல்லாம் ரேட்டை குறைச்சி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா அவர் 2800 போட்டிருக்காரு. இந்த பவுட்ரு கூட வேறு எதையாச்சும் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா கம்மி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. 2500 ரூபாய்க்கு கூட பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ அந்த ஒயிட் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா காடிட்டோன பவுட்ரு 3000 ரூபான்ற மாதிரி போட்டிருக்காரு. அதையுமே சரி வேறு எது கூடயாச்சும் சேர்த்து எடுக்கும்போது 2800 அப்படின்ற மாதிரி பண்ணித்தரேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் போடக்கூடிய ஒவ்வொரு சாட்டின் பேராக இருக்கட்டும், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா முஸ்கி பேராக இருக்கட்டும், அதையுமே சரி 1500 சொல்லக்கூடிய இந்த பேரை ஒரு 1300 ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு மைண்ட் செட்டில் அவர் இருக்கிறாரு. சரிங்களா? லாட்டாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஆஃபர் மாதிரி கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு எந்த புறா வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்புனீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வேணுன்ற புறாவை கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாமே சூப்பர் புறா, ப்ரீடிங் பேர் தான். இதில் போட்டிருக்கிறதுல ஒரே ஒரு பேர் மட்டும்தான் சிக்கு பேரு, முஸ்கி பிளாக் கலர் சிக்கு. அது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா போட்டிருக்காரு. அதே மாதிரி ஒரு முஸ்கி பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் பேர்டு, ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் அந்த லைனேஜ் உள்ள பேர்டும் போட்டிருக்காரு. அதெல்லாம் வந்துட்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருந்த ஒரு டைமு இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்கான முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய புறாக்கள், குருவிகள் வேறு ஏதாச்சும் வந்துட்டு விற்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான ப்ராசஸிங் என்ன அப்படின்னு மாதிரி சொல்கிறேன். அமௌண்ட்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீயாக தான் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். இருந்தாலும் அதை நம்ம எந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயிலை உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ வாங்கி நம்ம சேனலில் பதிவு பண்ணலான் இருக்கேன். அதனால் வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணிங்க. நம்பிக்கை அப்படி நம்பிக்கையில் ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களை நம்பி தான் நம்ம சேனல் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. அதனால் எப்பயும் போல் உங்களை நம்பி நான் இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.